குரு பகவானே போற்றி, பிரகஸ்பதியே போற்றி, தட்சிணாமூர்த்தியே போற்றி போற்றி. உலகெல்லாம் வணங்கி ஓதற்குரியவன், நிலைவுலாவிய நிர்மலிவேணியன், அழகினில் ஜோதியன், அம்பலத்தில் ஆடுபவன், அவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோமே. ஓம் குருவே போற்றி போற்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
ஐயா சொல்லுங்க.
உங்க பேர் சொல்லுங்க ஐயா.
எங்க பேர் பெருமாள் ஐயா.
ஓகேங்க. இப்போ வந்து நம்ம கோயில் வந்து இன்னைக்கு எங்க என்ன விசேஷம், என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் விவரமா சொல்லுங்க ஐயா.
குரு பெயர்ச்சின்றது 12 ராசிகளில் குரு பகவான் வருடா வருடம் பெயர்ச்சி ஆகி கொண்டிருப்பார். அந்த வகையிலே இந்த முறை அவர் ரிஷபத்தில் இருந்து மிதுனத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். நவ கிரகங்களிலே சுப கிரகம் என்று சொல்வார்கள், முழு சுப கிரகம் என்று சொல்வார்கள். குரு பார்த்தால் கோடி பாவங்கள் நீங்கி கோடி புண்ணியங்களும் வந்து சேரும். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு அவர் சென்று கொண்டிருக்கிறார். இப்படி செல்லும் பொழுது 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்களை அவர் மாற்றி மாற்றி தந்துடுவார். அப்படிப்பட்ட இந்த குரு பகவான் ஆலயம் நம் வேலூர் மாவட்டத்திலே, சுருக்கமாக சொன்னால் இந்த மாவட்டத்திலே குரு பகவானுக்கு தனி திருக்கோயில்.
இந்த குரு பகவானுக்கு வேற எங்கேயும் தனி திருக்கோயில் இல்லையாண்ணா?
நம்ம மாவட்டத்தில் இல்லை.
வேற எங்கன்னா இருக்கா?
இந்த ஆலங்குடி, அது கூட ஆலங்குடியில் கூட சிவன் கோயில் இருக்குது.
தனியா சன்னதியா இல்ல?
இல்லை, நம்ம சுருக்கமாக சொன்னால் நம்ம ஏரியாவிலேயே தமிழ்நாட்டிலேயே சொல்லலாம். இந்த கோயிலுக்கு கர்நாடகா, ஆந்திரா, இந்த பக்கத்து மாநிலத்தவர்கள் கூட இந்த கோயிலுக்கு வந்து.
நம்ம கோயிலுக்கு வர்றதுனால என்ன அண்ணா தனி சிறப்பு?
இந்த கோயில் வருவதற்கு என்ன தனி சிறப்புன்னு சொன்னால் திருமணம் தடை. சுருக்கமாக சொன்னால் குரு பகவான் பார்த்தால்தான் திருமணம் நடக்கும். குரு பார்வை இல்லை என்றால் திருமணம் இல்லை. அந்த குருவின் பார்வை இங்கு வருவதால் அவர்களுக்கு பரிபூரணமாக்கப்படுகிறது. அப்படி வரும்பொழுது அவர்கள் ஒரு 5 வாரங்கள், 3 வாரங்கள் இப்படி வரும்பொழுது உடனடியாக அவர்கள் திருமணம் நடந்து விடுகிறது. அதே போன்று அடுத்துக்கடுத்து என்ன வித்தியாசம்னா, குழந்தை குரு பகவான் அருள் இருந்தால்தான் குழந்தை பிறக்கும். பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்வார்கள் குருவை. தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்குரியவன் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குரு பகவான் பூர்வ புண்ணியாதிபதியாக இருந்து புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தை பேறுகள் பிறக்கிறது.
அதுக்கு எந்த மாதிரி பரிகாரம் நான் செய்யணும்?
இந்த கோயிலில் வந்து குரு பகவானுக்கு அபிஷேகங்கள் செய்து விளக்குகள் ஏற்றி அவர்கள் மனப்பூர்வமாக இங்கே குரு பகவானை வணங்குவதால் குழந்தைகள் பிறந்து அந்த குழந்தைகளுக்கு இங்கே எடைக்கு எடை போடுறாங்க. அது மாதா மாதங்கள் வந்து கொண்டே இருக்குது.
இப்போ இந்த பரிகாரம் செய்யணும்னா அதுக்கு ஏதாவது ஒரு பிரத்யேக நாள் இருக்குங்களா? ஏதாவது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை அந்த மாதிரி என்ன நாட்கள்
பிரதி வியாழக்கிழமை 1 மணி முதல் 3 மணி வரை குரு ஓரையிலே, குரு ஓரை என்று சொல்வார்கள், குரு நாள் என்று சொல்வார்கள், குரு கிரகம். இந்த குரு கோயிலிலே குரு ஓரையிலே குரு நாளில் வந்து இந்த பூஜையை பண்ணும்போது அவர்களுக்கு சந்தான விருத்தி கண்டிப்பாக உண்டாகிறது. அதே போன்று வறுமையில் வாடுகின்றவர்கள், குரு பகவான் சில ஜாதகர்களுக்கு 12ஆம் இடத்திலே அமரும் பொழுது அவர்களுக்கு விரயத்தை செய்வார். இந்த விரயம் எப்படினாலே ஆகும். அதை சுப விரயமாக்க வேண்டும் என்றால் இந்த கோயிலில் வந்து குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி இந்த விரயங்களை எனக்கு சுப விரயமாக கொடு, எனக்கு பொன்னும் பொருளுமாக நான் கடன் வாங்கினால் கூட அதை தங்கம் எடுப்பதற்கு பயன்படுத்தட்டும், நிலம் வாங்குவதற்கு பயன்படட்டும், இப்படி என்று சுப கிரகத்தின் எதிரிலே நின்று சுகமாக கேட்கும் பொழுது நமக்கு அந்த குரு பகவான் சுகத்தன்மையை கொடுக்கிறார். இப்படிப்பட்ட இந்த குரு பகவான் கோயிலை உருவாக்கியவர் திரு சதாசிவ சுவாமிகள் அவர்கள். அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடைந்து இந்த குருவினுடைய அருளோடு இணைந்து விட்டார். அப்படிப்பட்ட அந்த குருவை இந்த குரு கோயிலே இந்த நேரத்திலே நாங்கள் உங்கள் முன்னே தெரிவிக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணம் இத்தனை பேர்கள் இவ்வளோ செல்வங்களும் செழிப்புகளும் பெற்று வாழ்கிறார்கள். இந்த கோயிலில் வந்து குழந்தை பிறக்கிறது, திருமணம் தடை நீங்குகிறது, எல்லா பலன்களையும் தருகிறது. அப்படிப்பட்ட இந்த கோயிலை உருவாக்கிய திரு சதாசிவசாமி அவர்களை நாங்கள் எங்கள் மனப்பூர்வமாக அவர் என்னாலும் போற்றி கொண்டு இருக்கிறோம். அவர்களுடைய மகன் கார்த்திகேயன் அவர்களுடைய தலைமையில் இப்பொழுது இந்த கோயில் மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த குருவினுடைய அருள் இந்த கோயிலில் நிலவி கொண்டிருக்கிறது. கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா இப்படி அனைத்து பக்கத்தில் இருக்கிற மாநிலத்தவர்களும் இந்த கோயிலுக்கு வருகை தருகிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் பரிகாரங்கள்.
ஓகேண்ணா, வெளியூர்லேருந்து வரும் பக்தர்கள் இந்த கோயிலுக்கு எப்படி வரணும் கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க.
வெளியூரிலிருந்து வர்ற பக்தர்கள் இந்த கோயிலுக்கு குடியாத்தம்,
வேலூர் மாவட்டம்,
வேலூர் மாவட்டம், வேலூர் மாவட்டத்திலிருந்து குடியாத்தம் வந்துடணும். குடியாத்தத்திலிருந்து வேலூரில் வந்தால் குடியாத்தம், இது ஆம்பூரில் வந்தால் அங்கிருந்து குடியாத்தம் பஸ் இருக்குது. இந்த பக்கம் பழமநேரி வந்தால் அங்கிருந்து குடியாத்தம் பஸ் இருக்குது.
எந்த பகுதியிலிருந்து
சித்தூரில் வந்தாலும் குடியாத்தத்தில் பஸ் இருக்குது. அங்கிருந்து குடியாத்தம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கணுன்னுமே குரு கோயிலுக்கு ஆட்டோகள் இருக்கும். பஸ்ஸில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க, இந்த கோயிலுக்கு வந்து சேரலாம். அதனால் அதே மாதிரி இந்த 12 ராசிக்காரர்களுக்கும் இந்த குருவினுடைய பலனால் நற்பலன்களை தரும். அதிலே முதல் கிரகமாக இப்பொழுது ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு சென்று கொண்டிருக்கிறார். ரிஷப ராசியில் ஓராண்டு காலம் ஜென்ம குருவாக இருந்த குரு பகவான் மிதுனத்திற்கு சென்று தன் இருந்த வீட்டை திரும்பி பார்ப்பார். குருவினுடைய அம்சம் அது. எப்பவுமே வந்த இடத்தை நாமளும் திரும்பி பார்க்கணும் வாழ்க்கையில். ஆனால் நிறைய பேர் பார்க்கறது இல்லை. ஆனால் அவர் பார்ப்பார் குருன்றதுனால. அப்படி திரும்பி பார்ப்பதால் அந்த ரிஷப ராசிக்கு நற்பலன்களை தருவார்.
இந்த நேரத்துல எந்தெந்த ராசி இங்க வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம் செய்யணும்னா?
பரிகாரம் செய்யக்கூடிய ராசிகள் எதுன்னு சொன்னால், பரிகாரம் முக்கியமாக செய்யக்கூடிய ராசி மிதுன ராசி. ஏன்னா ஜென்ம குருவாகிறாரு. ஜென்ம குருவாகும்போது ராமரே சீதை வனவாசம் சொல்லுவாங்க. அந்த ஜென்மத்திலே, நம் ஜென்மத்திலே குரு வரும்போது இந்த விளக்கு தான் குரு என்பது வெளிச்சம். குரு என்றால் வெளிச்சம்னு அர்த்தம். அந்த வெளிச்சம் நம்ம மேலே இருக்கும்போது நம்ம கீழே மறைவு ஏற்படும். அதனால் ஜென்ம குரு வனவாசம் என்பார்கள். கட்டாயம் ஜென்ம குரு இருப்பவர்களும், அர்த்தாஷ்டம குரு இருப்பவர்களும், அஷ்டம குரு இருப்பவர்களும், 12இல் குரு இருப்பவர்களும், 6இல் குரு இருப்பவர்களும் இந்த பரிகாரத்திற்கு உரியவர்கள்.
ஆனா இந்த கோயில் வந்து வாரத்துல 7 நாளுமே திறந்திருக்கும்.
7 நாட்களும் காலை முதல் மாலை வரை திறந்திருக்கும்.
காலையில எப்ப திறக்கிறீங்க? நடை எப்ப சாத்துறீங்க?
காலையில் 6 மணி நடை திறந்தால் 1 மணிக்கு சாத்திடுவோம். அப்புறம் மறுபடியும் ஒரு 4 மணிக்கு நடை திறந்தால் ஒரு 8 மணிக்கு சாத்திடுவோம்.
எந்தெந்த நாட்கள்ல நான் விசேஷமா இந்த கோயிலை கொண்டாடுறீங்க?
அதிகமான விசேஷ நாட்கள் வியாழன்.
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை இங்கு யாக பூஜைகள் நடைபெறும். அதே போன்று அன்னதானம் நடைபெறும். மற்றதும் இந்த கிரக சாந்திகளெல்லாம் அங்கே செய்வோம்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விசேஷம் இப்போ நீங்க நடத்திட்டு இருக்கீங்க? நிறைய கூட்டமா இருக்கு.
இன்னைக்கு நடத்தி இருக்கிறது தான் குரு பயிற்சி. இந்த குரு பயிற்சின்றது வருடத்திற்கு ஒரு முறை 12 கட்டங்களே ராசி மாறி மாறி போவார் குரு பகவான். அந்த வகையிலே இன்னைக்கு ஒரு மாபெரும் குரு பயிற்சி நிகழ்ச்சி.
இந்த நிகழ்ச்சியில் நீங்க என்ன மாதிரி பூஜை எல்லாம் செய்றீங்க, பரிகாரம் எல்லாம் செய்றீங்கன்னா?
இன்று யாக பூஜையிலே உட்கார வைத்து சங்கல்பம் செய்து அவர்களுக்கு ஆறுமுக சுவாமி அவர்கள், மலக்கோடி அவர், பாண்டிய நகர் ஆறுமுக சாமி அவர்கள் இன்று வந்து இங்கே சிறப்பாக ஆண்டு ஆண்டுக்கு அவர் தான் வந்து இந்த யாக பூஜையில் உட்கார வச்சு அந்த பரிகாரம், எல்லா செயலுக்குமே ஒரு பரிகாரம் உண்டு என்று சொல்வார்கள். அந்த பரிகாரம் இந்த கோயிலில் கட்டாயம் செய்து தரப்படும். அது நிவர்த்தி ஆகுது.
ஸோ இந்த வீடியோ பார்க்குற பொதுமக்களுக்கும் பக்தர்களுக்கும் நம்ம கோயில் சார்பாக என்னென்ன தெரிவிச்சுக்கிறீங்க?
இந்த வீடியோ பார்க்கும் பக்தர்களுக்கு, எங்கும் இருக்கிற பக்தர்கள் அனைவரும் குருவின் அருள் இல்லை என்றால் திருவருள் இல்லை என்று சொல்வார்கள். குரு அருளே திருவருள். அப்படிப்பட்ட முழு சுப கிரகமான குரு பகவான் அருளை பெற நீங்கள் உங்களுடைய மனக்குறைகள் எதுவாக இருந்தாலும், திருமண தடை, குழந்தையின்மை, செல்வ செழிப்பு குறைவு போன்றது, இப்படிப்பட்ட ரண ருண ரோக சத்ரு என்று சொல்வார்கள், கடன், இப்படிப்பட்ட எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த குரு பகவானை வந்து அவருடைய பாதத்தை பணிந்து எனக்கு நன்மையே தா என்று குருவே போற்றி, குருவே போற்றி, குருவே போற்றி என்று மூணு முறை அவரை போற்றி போற்றி என்றால் பொன்னான உங்களுக்கு வாழ்க்கை மலரும் என்று அன்போடு தெரிவிக்கின்றேன்.
ஆனா உங்களுடைய எத்தனையோ வேலைக்கு நடுவில் எங்களுடைய சேனலுக்கு பிரத்யேகமா பேட்டி கொடுத்த சார்பாக, எங்க சேனல் சார்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
எங்கள் கோயிலை இந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் சேனலில் ஒளிபரப்பதற்கு நாங்கள் குருவினுடைய அருள் உங்களுக்கு என்றும் இருக்க பரிபூரண ஆசி வழங்குகிறோம்.
Thank you very much.